இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பெந்தகோஸ்து பெருவிழா. இன்று பரிசுத்த ஆவியானவருடைய பெருவிழாவை திருவிழாவை நாம் இணைந்து கொண்டாடுகின்றோம். பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றினீர். பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றினீர். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமழையைப் போல ஆவியானவரால் நிரப்பப்பட்ட விழாவை தம திருத்துவத்தின் மூன்றாம் ஆளாகிய பரிசுத்த ஆவியானவருடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். பெந்தகோஸ்து பெருவிழா என்றாலே பெந்தகோஸ்து சபையை சார்ந்தவர்களுக்கு மட்டும் என்று நினைக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எத்தனையோ பேர். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, இயேசுவுக்கே புகழ், பிரைஸ் the Lord என்று சொன்னார். உடனே ஒரு நபர் ஒரு முறை சண்டைக்கு வந்து விட்டார். ஃபாதர், நீங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பெந்தகோஸ் சபையாரா மாத்துறீங்களா அல்லது புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களா மாத்துறீங்களா? அது என்ன கலாச்சாரம்? ஹல்லேலூயா சொல்லுவதும் பிரைஸ் the Lord சொல்லுவதும் அப்படியெல்லாம் மக்களை மிஸ்லீட் பண்ணாதீங்க. இப்படிப்பட்ட நபர்களும் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலே இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இந்த நாளில் நாம் ஆவியானவருடைய பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடுகிறோம். அன்று அப்போஸ்தலர்கள் மேல் இறங்கி வந்த ஆவியானவர் நம்மேலும் இறங்க வேண்டும். அவர் இறங்கி வருவதால் நமக்கு என்ன பயன்? அவருடைய செயல் என்ன? அவருடைய நோக்கம் என்ன? ஆவியானவருடைய குறிக்கோள் என்ன? அவருடைய தாக்கம் என்ன? அவருடைய விளைவு என்ன? அவர் நமக்கு என்ன செய்கிறார்? என்ன செய்தியை கொடுக்கின்றார் என்பதெல்லாம் இந்த நாளில ஆராய நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நடுங்கி கிடந்த அப்போஸ்தலர்களுக்கு மத்தியில ஆண்டவரும் விண்ணிற்கு சென்று விட்டார். அதற்கு பிறகும் அவர்களுக்கு தெம்பும் ஆற்றலும் வல்லமையும் வலிமையும் தைரியமும் இல்லாத சூழ்நிலையில் அன்னை மரியாளோடு இணைந்து அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இரவு வேளையில் ஆவியானவர் தீச்சுளையைப் போல இறங்கி வந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்கின்றார்.
இதோ ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அந்த அப்போஸ்தலர்கள் அத்தனை பேரும் வல்லமையை பெற்றார்கள். பல மொழிகளில் பேசக்கூடிய ஆற்றலை பெற்றார்கள். அவர்கள் யாரையெல்லாம் தொட்டார்களோ அத்தனை பேரும் பரிபூர்ண சுகமும் பெற்றார்கள். உயிரை அவர்கள் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எது நடந்தாலும் பரவாயில்லை, இதோ இறைவனுக்காக மறைசாட்சிகளாக மடிய அவர்கள் முன் வந்தார்கள். உலகமெல்லாம் சென்று நற்செய்தியை பறைசாற்றினார்கள். எங்கோ இருந்து கடல் கடந்து நம்முடைய தோமையார் இந்த இந்திய தேசத்திற்கு வரவில்லையா? நினைத்து பார்ப்போம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோமையார் நம்முடைய மண்ணிலேயா எப்படி வந்திருக்கக்கூடும்? எப்படி எந்த மொழியில் அவர் பேசியிருக்கக்கூடும்? எப்படி அவருடைய மொழியை நம்முடைய தமிழ் மக்கள் கூட அறிந்திருக்கக்கூடும்? இவை அத்தனையும் நம் அத்தனை பேருக்கும் புரியாத புதிராக இருக்கின்றது. ஏனென்றால் புனித தோமையார் சந்தேகத்துக்குரியவராக இருந்தாலும் ஆண்டவரை தொட்டு பார்த்தவர். அந்த ஆவியானவருடைய வல்லமையால் நிரப்பப்பட்டதால் அவருக்கு சந்தேகம் நீங்கி நாட்டிற்கு வரக்கூடிய, அதுவும் நம்முடைய தமிழ் மண்ணில் அவருடைய கால் பதித்தது என்பது எவ்வளவு பெருமைக்குரியது, எவ்வளவு வல்லமைக்குரியது. நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. ஆவியானவரால் தூண்டப்பட்டவர்களாக இருந்தால் நாம் திருமுழுக்கின் வழியாக, மற்ற திருவருட் சாதனங்கள் வழியாக இந்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கின்றோம். முதலில் திருமுழுக்கில் நாம் பெற்றிருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் என்ன சொல்லிவிட்டு சென்றார்? நான் விண்ணிற்கு செல்கிறேன், ஆனால் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன், ஆவியானவரை அனுப்புவேன். தந்தையும் மகனும் விண்ணகத்தில் இருந்தாலும் இந்த மண்ணகத்தில் உங்களை வழிநடத்துவதற்காக ஆவியானவர் இருக்கின்றார். அவர் நம்பிக்கை ஊட்டுவார், உயிர் ஊட்டுவார், வழிகாட்டுவார், உங்களுக்கு மறுபிறப்பு அளிப்பார். அவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஊட்டச்சத்தாக இருப்பார். நல்லது கெட்டது என்ன என்ற அறிவை உங்களுக்கு கொடுப்பார். அவருடைய கொடைகள், அவருடைய கனிகளை நீங்கள் பெற்றவராக வாழ்கின்ற போது அங்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க என்பதைத்தான் இந்த விழா நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆவியானவருடைய பெருவிழா நமக்கு என்ன கூறுகின்றது? அவருடைய தூய ஆவியானவருடைய கொடைகள் ஏழு: ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், நுண்மதி, ஆற்றல், இறைப்பற்று, இறையச்சம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் இந்த கொடைகள் எங்கிருந்து வருகின்றன, யார் கொடுக்கின்றார், எப்போது கிடைக்கும்? இந்த கொடைகள் அத்தனையும் நாம் கிறிஸ்தவத்தில் வளர்கின்ற போது, நம்முடைய மறைக்கல்வியில வளர்கின்ற போது, நல்ல கிறிஸ்தவ பெற்றோராக இருக்கின்ற போது, அப்படிப்பட்ட இந்த அரும் கொடைகளை பெற்ற பெற்றவர்களாகவும் நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை எடுத்து கூறி அவர்களும் இந்த கொடைகளை அனுபவிக்க வேண்டும் என்பதுதானே நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்துவுடைய நோக்கம். இந்த கொடைகள் அத்தனையும் நம்மை இன்னும் உயர்ந்த வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும். தூய ஆவியாருடைய கனிகள் பனிரெண்டு. அந்த பனிரெண்டை நாம் இந்த நேரத்தில் சிந்திக்க. அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், பணிவு, நயம், தாராள குணம், நிறை கற்பு. பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பும் மகிழ்ச்சியும் பரிவும் இல்லாத மனிதன் உண்டோ? எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் ஆவியானவர் கனிகளாக நாம் உணர வேண்டும். இந்த கொடைகளையும் கனிகளையும் அன்றாட வாழ்க்கையில் உணர்ந்தவர்களாக நாம் எங்கிருந்தாலும், படித்தாலும், வேலை செய்து கொண்டிருந்தாலும், வெளிநாட்டில் இருந்தாலும், உள்நாட்டில் இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் இந்த அடிப்படையான கிறிஸ்தவ பண்புகள் கொடுப்பவர் ஆவியானவர். இந்த ஆவியானவருடைய கொடைகளையும் கனிகளையும் நாம் அபரிதமாக பெற்றவர்களாக வாழ வேண்டும். அதை நினைவூட்டக்கூடிய ஒரு மாபெரும் விழாதான் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு மிக மிக முக்கியமான நாள் இந்த பெந்தகோஸ்து பெருவிழா. ஏனென்றால் இந்த பெந்தகோஸ்து பெருவிழாவில் தான் நெருப்பை போல ஆவியானவர் இறங்கி வந்து நாம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்கின்றார் என்றால் அது மிகையாகாது. அவருடைய கொடைகளுக்கும் கனிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக என்றும் வாழ நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இன்று ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள் பெந்தகோஸ்து பெருவிழாவிலே உம்முடைய ஆசீர்வாதத்தை சிறப்பான விதத்தில் ஆவியானவருடைய கொடைகளையும் கனிகளையும் நாங்கள் பெற வேண்டும். அப்பா தகப்பனே, அன்று பெந்தகோஸ்து நாளிலே நீ இறங்கி வந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த உயிருக்கு அவர்கள் மேல், அப்போஸ்தலர்கள் மேல் இறங்கி வந்து அவர்களை ஆட்கொண்டு அவருடைய தேவைகளை நீர் நிறைவு செய்து அதன் வழியாக இதோ திருச்சபை மலர்ந்தது. எங்க வாழ்க்கையிலையும் நாங்கள் இன்னும் ஆவியானவரே நீர் எங்களோடு உடனிருந்தும் எங்களை நீர் அபிஷேகம் செய்திருக்கின்றீர் என்று நாங்கள் உணர்வதில்லை. இதோ அந்த உணரக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை அனுக்கிரகத்தை தாங்கப்பா. நாங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்பா தகப்பனே, அன்று நீ யோர்தான் நதிக்கரையில திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெறுகின்ற போது, இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரை நினைத்து நான் பூரிப்படைகிறேன் என்று இதோ ஆவியானவருடைய கொடைகளால் நிரப்பப்பட்டவரே, இதோ மறுபடியும் நாங்கள் பிறக்க வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும், நன்னயம் கொண்டவர்களாக வாழ வேண்டும், ஞானம் கொண்டவர்களாக வாழ வேண்டும், பொறுமை கொண்டவர்களாக வாழ வேண்டும். அப்பா, அத்தனை கொடைகளையும் கனிகளுக்கும் சொந்தக்காரர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்களை உம்முடைய அபிஷேகத்தால், ஆவியானவரே உம்முடைய அபிஷேகத்தால் எங்களை நிரப்பி தைரியத்தோடும் வல்லமையோடும் சக்தியோடும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அனுக்கிரகத்தை கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.